இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 1 யோவான் 5வது அதிகாரம் 15வது வசனம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்கும்போது உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதிலை பெற்றுக்கொண்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். உங்கள் சுகம் அல்லது உயர்வு அல்லது விடுதலையை நீங்கள் விசுவசித்து பெற்றுக்கொள்ளும்போது கண்களால் காண முடியாத தளத்தில் காரியங்கள் நிகழ ஆரம்பிக்குது. ஆனால் உங்கள் எதிர்காலத்தில் தான் அது நிகழுது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் இன்னும் ஆவியில் பெற்றுக்கொள்ளலை அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை தேவன் நிறைவேற்ற போவதில்லை. மாறாக நீங்கள் ஜெபிக்கிற போது நீங்கள் எதை பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னு விசுவாசிக்கிறீங்களோ அதையே தான் தேவன் உங்களுக்கு நிறைவேற்ற போகிறாரு. ஆக நீங்கள் ஜெபிக்கும்போது விண்ணப்பத்தை மட்டும் செய்யாமல் அதை பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறத விசுவாசித்து நீங்கள் விண்ணப்பம் செய்யணும். தேவனே, இந்த தவறான பழக்க வழக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை செய்யும் அப்படின்னு ஜெபிப்பது மட்டும் போதாது. அது நல்லது தான், ஆனால் அது மட்டும் போதாது. அப்படி சொல்லிட்டு அதை பின்தொடர்ந்து, கர்த்தாவே, என் விடுதலையை நான் இப்போதே பெற்றுக்கொள்கிறேன், இந்த தவறான பழக்கத்திலிருந்து இப்பொழுதே நான் விடுதலை அடைந்திருக்கிறேன், உமக்கு நன்றி. என்றாவது ஒரு நாள் நான் விடுதலை அடைவேன் அப்படிங்கிறது இல்லை, இப்போதே நான் விடுதலை அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறத நம்ம அறிக்கை செய்யணும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்பொழுதே பெற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்பட அறிக்கை செய்யணும். நீங்கள் ஜெபிக்கும்போது அதை விசுவாசிக்கிறது மட்டும் இல்லை, அதை பெற்றுக்கொண்டீங்கிறத உங்கள் சொற்களில் நீங்கள் அறிக்கை செய்யும்போது, இதை நான் நம்பியிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அது ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால் கண்களால் காண இயலாத தளத்தில் அது நடந்து முடிஞ்சிரும். ஆக உங்களுக்கு நீங்கள் ஜெபிக்கும்போது நான் இதை பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு நம்புகிறேன் அப்படிங்கிறத மாற்றி, நன்றியப்பா, நான் இதை பெற்றுக்கொண்டேன், நான் சுகம் பெற்றுக்கொண்டேன், நான் செழிப்பாக இருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் பெற்றுக்கொண்டதா நன்றி சொல்லும்போது தேவன் உங்களுக்கு அதை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் செய்கிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா.
இன்றைக்கு அப்பா நீங்கள் தெரிந்தெடுத்து எங்களை இதை கேட்க வைத்திருக்கீங்கப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். அந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமாண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகளுடைய அத்தனை ரிக்வஸ்ட்டும் நன்றி சொல்கிற மெசேஜாக மாற்ற போகிறமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் ரகசியத்தை சொல்லி கொடுத்துருக்கீங்கப்பா. ஜெபிக்கும்போது அப்பா அதை எப்படி பெற்றுக்கொள்ளணுங்கிறத சொல்லி தந்திருக்கீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நாங்கள் இனி அப்பா எங்களுடைய ஜெபத்தின் போது எங்களுடைய வார்த்தைகளை அப்பா நாங்கள் ஸ்தோத்திர ஏசப்பா மாற்ற போகிறோம் ஏசப்பா. இதெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு நாங்கள் அறிக்கை செய்ய போகிறோம் ஏசப்பா. எங்களுடைய அப்பா வாழ்க்கையில் அத்தனை ஜெப விண்ணப்பங்களும் இனி எங்கள் வாழ்க்கையில் உடனடியாக நடைபெற போகிறது ஏசப்பா. ஆமென். எங்கள் இருதயத்தில் துவக்குகிற விசுவாசத்தினால் அப்பா நாங்கள் ஜெபம் பண்ணும்போது எவையெல்லாம் கேட்டுக்கொண்டோமோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. வசனத்தில் நாங்கள் வாசிக்கிறோம் ஏசப்பா. ஆமேன். ஜெபம் செய்யும்போது எவையெல்லாம் பெற்றுக்கொண்டோம்னு விசுவாசிக்கிறோமோ அதையெல்லாம் நீங்கள் எங்களுக்கு தாரேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. இன்றைக்கு என்னோடு அப்பா ஜெபித்து கொண்டிருக்கும் பிள்ளைகள் கவலையோடு ஜெபிக்கலாம்ப்பா. ஆமேன். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம் ஏசப்பா. ஆமேன். தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். உதவிக்கு யாருமே இல்லாமல் அவமானப்பட்டு வேதனையோடு கண்ணீரோடு இருந்திருக்கலாம்ப்பா. ஆனால் நீங்கள் அவங்களை தேற்றுறீங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை தலை குனிய விடாமல் அப்பா நீங்கள் அவங்களுக்கு ஆறுதல் படுத்துறீங்கப்பா, கனப்படுத்துறீங்கப்பா, மகிமைப்படுத்துறீங்கப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. உடல்நல பிரச்சனையினால் ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம் ஏசப்பா. ஆனால் நீங்கள் அந்த வியாதி படுக்கையை மாற்றி போடுறீங்க ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. சுகத்தை பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. அம்மேன். குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்களும் சுகத்தை பெற்றுக்கொண்டாங்கங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. உடைய தழும்புகளால் அவங்க குணமாகிட்டாங்கப்பா. ஆமேன். வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. வியாதி படுக்கையை மாற்றி போடுவேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. உடைய தழும்புகளால் அவங்க சுகமாகி இருக்காங்கப்பா. ஆமேன். அவங்க எவ்வளவு வேதனைப்படணுமோ, எத்தனை விதமான நோய்கள்னால பாதிக்கப்படுறாங்களோ அது எல்லாத்தையும் சிலுவையில் நீங்கள் சுமந்துட்டீங்க ஏசப்பா. உடைய சரீரம் எங்களுக்காக பீக்கப்பட்டதுப்பா.
ஆமென். நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. இந்த அப்பா லேசான உபத்திரவம் இப்பொழுதே எங்களை விட்டு நீக்கப்படுங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. நீக்கப்பட்டுருச்சிங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. ஆமென். எங்கள் குடும்பத்தில் சமாதானம் நிகழ்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. உலகம் கொடுக்க முடியாத உம்முடைய சமாதானம் எங்களை பா நிரப்புகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. பிள்ளைகளை அப்பா நீங்கள் போதி தரலங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. நல்வழிப்படுத்துங்கப்பா. என்ற ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் பிள்ளைகளை கெடுக்காதபடிக்கு உம்மால் அவர்கள் போதிக்கப்பட்டிருப்பார்களாக. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. குடும்பம் முழுவதையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. எங்கள் தேவைகள் எல்லாத்தையும் சந்திங்கப்பா. எந்த விதமான கெட்ட வேலைப்பாடுகளும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடிக்கு, அவங்களுக்கு எதிராக செய்யப்படும் அத்தனை ஆயுதங்களும் வாய்க்காதபடிக்கு ஆமென் நீங்கள் அவர்களை இரத்த கோட்டைக்குள் வைத்து பாதுகாத்தருளுங்க ஏசப்பா. துரத்தப்பட்ட எந்த ஆவிகளும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை தொடக்கூடாது ஏசப்பா. அக்கினி மதில் சுவர்களுக்குள் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்தருளுங்கப்பா. இரத்த கோட்டைக்குள் வைத்து பாதுகாத்தருளுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றையும் எங்களை விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.